வணக்கம் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் எக்ஸ்போர்ட் ஹெல்ப் சென்டர்ல ஸ்டூடெண்டா இருக்கேன். போன வருஷம் 2023 செப்டம்பர்ல இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏறக்குறைய 5 மாசம் ஆகுது. 5 மாசமா நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கோம் எக்ஸ்போர்ட்டை பத்தி. ஆனா பாத்துக்கிறீங்க, இந்த ஒன் டே ட்ரைனிங் செஷனை வந்து எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னு பத்தி பாத்துக்கிறீங்க. நாங்க 5 மாசமா வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் படிச்சும் எங்களுக்கு வந்து பாதி தான், எங்களுக்கு ஒரு 50% கிளாஸ் தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்னும் கத்துக்கணும் கத்துக்கணும்னு நாங்க ஆவலா நாங்க சார்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் டாக்டிக்ஸ்லாம் புது புது வியாபார தந்திரங்கள்லாம் சொல்லி இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா பாருங்க, இன்னும் அந்த ஒன் டே ட்ரைனிங்கு, இன்னும் அந்த ஒரு வார ட்ரைனிங்னு சொல்லிட்டு இன்னும் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பாத்துக்கிட்டு. இப்ப நான் சொல்ல வந்து என்னன்னா, நான் இந்த எந்த இடத்துலயும் நான் இப்படி ஏமாந்தது இல்லை. யார் செஞ்ச புண்ணியமோ தெரியல, எனக்கு முதல்ல இந்த Export Talks எக்ஸ்போர்ட் ஹெல்ப் சென்டரே பட்டுருச்சு கண்ணில். யூடியூப்ல தான் பார்த்தேன். யூடியூப்ல தான் பார்த்து இதே மாதிரி நிறைய பேர் பேசின அவேர்னஸ் எல்லாம் பார்த்து தான் இவங்க வந்து ஒரிஜினல் தான், ஃபீட்பேக்லாம் சூப்பராக தரமா இருந்துச்சு. அதை பார்த்தா நானும் வந்து சேர்ந்தேன். சரிங்களா? ரேகா மேம் கான்டாக்ட் பண்ணி சேர்ந்துட்டேன். ஓகே, இப்போ என்னன்னா ப்ரைஸிங் அவேர்னஸ், ப்ரைஸிங் பத்தி இங்க எல்லாரும் சொன்ன மாதிரி 12 நாள் ஆகுது. 12 நாள் டாபிக் ஓடிட்டு இருக்கு. இப்போ புதுசா பாக்குறவங்க ப்ரைஸிங் பத்தி எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துட்றேன். ப்ரைஸிங் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இப்போ நார்மலா ஒரு பொருளை வந்து வாங்க போவோம்ல, கடையில போய் வாங்க போறோம் அப்படின்னா அதுக்கு அந்த பொருள் எங்க இருந்துலாம் வந்திருக்கும். நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் டெல்லிக்கு வந்து இம்போர்ட் ஆயிருக்கும், வாங்கியிருப்பாங்க. திரும்ப அங்க இருந்து ஒவ்வொரு நாடா ஒவ்வொரு ஸ்டேட்டா வந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்க வர்றதுக்கு ஒவ்வொரு பொருளுக்கும் எவ்வளவு செலவாகுது வந்து, அதுக்கப்புறம் நம்ம இங்க பக்கத்து கடையில போய் வாங்குறோம். அப்ப இவன் வந்து அதே ரேட்டுக்கா வச்சு தருவான். டெல்லியில இருந்து வந்திருக்கோம், எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு எக்ஸ்பென்ஸ் ஆயிருக்கும்ல, கொரியர் சார்ஜஸ் எல்லாத்தையும் சேர்த்து இந்த பொருள் மேல வச்சுதான் நம்ம தலையில தருவான். அப்போ இது ஒரு கான்செப்ட். இப்படி நான் இப்படி ப்ரைசிங்ல வந்து பல கான்செப்ட் இருக்கு. அதை வந்து இப்ப புரியாதவங்க சொல்லிடுறேன். இது ஒரு கான்செப்ட். இப்போ நீங்க என்ன நினைப்பீங்க, இதை வாங்கி நம்ம அடுத்த இன்னொருத்தண்ட ஒரு வெளியே விற்கணும் அப்படின்னா என்ன செய்வீங்க, அடுத்து இதுல நீங்க ஒரு லாபத்தை வைப்பீங்க, வச்சு கொடுப்பீங்க. இது ஒண்ணு. அப்புறம் வந்து இப்போ நீங்களே போய் டெல்லிக்கு போய் வாங்குறீங்கன்னு வைங்க. அப்போ நீங்க வந்து பஸ்ல போவீங்களா, ட்ரெயின்ல போவீங்களா, அங்க போற வழியில சாப்பாடு செலவு இதையெல்லாம் சேர்த்து வச்சு தானே டெல்லியில போய் வாங்குவீங்க. அந்த ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்குவீங்க, வாங்கிட்டு அந்த ப்ராடக்ட்டை திரும்ப கொண்டு வருவீங்க. கொண்டு வரும்போது திரும்ப அதே மாதிரி சாப்பாடு, டீ செலவு எல்லாம் பார்த்து, பஸ் செலவு எல்லாம் பார்த்து திரும்ப இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் பொருளை வைப்பீங்க. இது அவ்வளவு செலவையும் பார்த்து தானே வைப்பீங்க. அப்படியும் இது ஒரு கான்செப்ட். சரி, இதையும் விட்டுருங்க. மூணாவது கான்செப்ட், இப்போ டெல்லியிலே நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான்னு வைங்க, அவன்கிட்ட அந்த பொருளை வாங்கிடலாம் ஸ்ட்ரைட்டா, வெறும் கொரியர் சார்ஜஸ்ல மட்டும் போயிடும்.
அப்ப நம்மளுக்கு இந்த சாப்பாடு செலவு, இந்த ட்ரெயின் செலவு இதெல்லாம் தேவை இருக்காது. ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிருமோ அப்படி இது ஒரு கான்செப்ட். இப்போ நீங்க இதுல எதை தேர்ந்தெடுப்பீங்க? மூணாவது கான்செப்ட் தானே தேர்ந்தெடுப்பீங்க. ஃப்ரெண்டு மூலியமா வாங்கிட்டு வந்தா செலவு கம்மியாயிரும், நம்ம அதை வச்சு நல்ல லாபம் வச்சு வித்துடலாம் அப்படின்னு. அப்போ இதே மாதிரி தானே பையரும் யோசிப்பான். அங்க வெளிநாட்டுல இருக்கிறவன் இப்போ எக்ஸ்போர்ட் பண்ண போறோம், அவனும் இதே மாதிரி நிறைய கான்செப்ட் வச்சிருப்பான்ல, இப்படிதான் வியாபாரம் பண்ணணும், இப்படி பல கான்செப்டை வச்சு அவனுக்கு எது லாபம் கம்மியா இருக்கோ, யார்கிட்ட பிரைஸ் கம்மியா இருக்கோ அதை தான் வாங்கணும். அப்போ இப்படி பல கான்செப்ட் இருக்கிறதுனால இதையெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு, இந்த கான்செப்டை சொல்லி கொடுக்கறதுக்கே எங்க கிளாஸ்ல வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு. இப்படி ரூல்ஸ், கான்செப்ட் இதெல்லாம் புரிய வைக்கிறதுக்கே எங்களுக்கு மண்டை குழம்பி காஞ்சி போய் கிடந்தோம். ஓனா கத்துக்கிட்டதுக்கு டவுட்ஸ் எல்லாம் கேட்டு பல பேர் தரமான டவுட்ஸ் எல்லாம் கேட்டாங்க. அதுலயே நிறைய எனக்கு ஒரு ஐ ஓப்பனிங் செஷன் மாதிரி இருந்துச்சு. அதுவே அதுலயே நிறைய கத்துக்கிட்டேன். அப்போ இது முடிக்கிறதுக்கே 5 நாள் ஆகுது. இனிமே பிரைசிங் போட்டு கால்குலேஷன் எல்லாம் பண்ணணும். நான் சும்மாவே மேக்ஸ்ல வீக்கு, ஒண்ணு ஒண்ணா இந்த கால்குலேட்டர் இல்லாம எனக்கு ஓடாது. அப்போ கால்குலேட்டர் போட்டு தட்டுறதுக்கு அதுக்கு ஒரு பழகணும். இப்போ கால்குலேட்டர்லாம் இப்போதான் மொத மொத எடுத்து பழக ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ ஒரு 4 நாள் ஆகுது. 4 நாள்ல நல்லா கால்குலேட்டர்ல ஃபாஸ்டா அடிக்கிறதுக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஃபாஸ்டா போயாச்சு. ஏன்னா ப்ரைசிங்லேயே ஃபுல்லா அதுலேயே கான்சென்ட்ரேட் பண்ணி போயிட்டு இருக்கோம். ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, அதை செய்யறோம். அதனால இப்போ ப்ரைசிங்கை பத்தி ஃபுல்லா ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. இன்னும் முடியல, இன்னும் ஒரு தந்திரங்கள் டாக்டிக்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அடுத்த இன்னொரு கிளாஸ் வேற இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதையும் பார்க்க வேண்டியது. இதையெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு ஒன் டே ட்ரைனிங் செஷன் அதுதான் சொல்ல வரேன். அதை எப்படி முடிக்க முடியும்னு தெரியல. கொஞ்சம் விழிப்பாய்க்கிறீங்க மக்களே, கொஞ்சம் ஒரு அறிவை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சும்மா ஏதோ அந்த ஆசை காமிச்சு சொல்லிடுவாங்க இந்த யூடியூப்ல பேனர் அடிச்சு. இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன் டே ட்ரைனிங்காரங்க எல்லாம் எதை பார்த்து வந்திருப்பாங்கன்னு அப்படின்னா, இந்த ஒரே நாள் ஹிந்தி கற்றுக்கொள்வது எப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடி. அந்த இதை பார்த்து தான், கான்செப்ட் பார்த்து தான் ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால கொஞ்சம் விழிப்பாய்க்கிறங்க. இந்த இப்படி பல விஷயங்கள் இப்போ ப்ரைஸிங்கே இவ்வளவு நாள் ஆயிருக்குன்னா பாத்துக்கோங்க. அதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா போகும். சார் சொல்லி கொடுக்குற டாக்டிக்ஸ் எல்லாமே இந்த ஷெட்யூல் படி வச்சிருக்கனால நம்மளுக்கு போர் அடிக்காம செஷன் போறதுனால நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா போறதுனால கவனிக்கிறோம், அதை செயல்படுத்துறோம், அதை அப்ளை பண்றோம், ஃபார்முலாஸ் எல்லாம் இது பண்றோம். ஃபார்முலா நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய பெரிய இந்த ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் அந்த மாதிரி ஃபார்முலா எல்லாம் இல்லை. சும்மா அடிஷன் சப்ராக்ஷன் மல்டிபிளிகேஷன் டிவிஷன் அதுதான். அந்த நாளை வச்சுதான் நம்ம வந்து எப்படிலாம் பண்ணணும். அடுத்தவன் இப்போ நம்மள மாதிரி இன்னொரு எக்ஸ்போர்ட்டர் இருப்பான், அவன் வந்து ஒரு ப்ரைஸிங் வச்சிருப்பான். அப்போ அவனோடைய ப்ரைஸிங்க்கு எப்படி நம்ம காம்படிஷன் பண்ணி அவனோட ப்ரைஸிங்கை விட ஓவர்டேக் பண்ணி எப்படி அவனுக்கு மேல வர்றது, அது எல்லாமே சொல்லி தராங்க. அப்போ பாத்துக்கிடுங்க. அதனால இந்த இப்ப இதை ஒன் டே ட்ரைனிங்காரங்க அவங்களும் கூட பார்த்துக்கிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. அவங்க இன்னும் இதை பார்த்துட்டு நீ இப்படி வரியா, ரைட்டு நான் வேற மாதிரி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரூம் போட்டு யோசிப்பான். இப்ப யோசிச்சுட்டு நான் இப்படி வரேன்ட்டு வேற மாதிரி யோசிச்சுட்டு வருவான். அதையும் பார்த்துக்கிறீங்க. அதனால ஒருவேளை இந்த அவேர்னஸ் வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டு உட்கார்ந்து இந்த டைமை யூஸ் பண்ணி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. உங்களோட நீங்க ஏமாந்துடக்கூடாது, மாத்தணுங்கிறக்காக தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கோங்க, ஏமாந்துடாதீங்க. நாங்க ஏமாறக்கூடாது அப்படிங்கறதுக்காகவே இந்த ஒரு வேலையை ஒரு சீக்கிரட்டா பண்ணிக்கிட்டு இருக்கோம். பல தெய்வங்கள் கிளாஸ்ல போய் உள்ள உட்காந்துக்கிட்டு அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பல தெய்வத்தை வந்து நாங்களே திருத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ போங்க, மியூட்டே ஆன் பண்ண தெரியாத தெய்வத்தை எல்லாம் மியூட்டை ஆன் பண்ணி வச்சுட்டோம். இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் விழிப்பாய்க்கிறீங்க. இந்த இதுவும் பத்தலையா, நான் பேசுனது உங்களுக்கு பத்தலை, அவேர்னஸ் காணாது அப்படின்னு தெரிஞ்சாலும் மற்றவங்க எல்லாம் பேசியிருக்காங்க. சாரோடைய சேனல் இருக்கு, Export Talks சேனல், அதுல போங்க. அதுல போயிட்டு நிறைய பேர் அவேர்னஸ்ன்னு சொல்லி ஒரு கீவேர்டை சர்ச்சில் போடுங்க, நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அதெல்லாம் பாருங்க. ஒவ்வொருத்தருடைய கண்ணீருடைய பதில், ஒவ்வொருத்தருக்கு ஹிஸ்டரி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு கேளுங்க. கேட்டு நானே அதை பார்த்து தான் கிளாஸுக்கு வந்தேன், சொன்னேன் இல்லையா? அதனால தயவு செஞ்சு அதெல்லாம் கேளுங்க. கேட்டு மனசு தெளிவாயிக்கோங்க, உஷாராயிக்கிறோங்க. இந்த மாதிரி ஏமாத்துறாங்க. ஏன்னா அவங்களாம் ஃபுல்லா அந்த பேமெண்ட்டை வச்சுதான் ஏமாத்துறாங்க. பேமெண்ட் வெறும் 50,000 ரூபாய் கிளாஸை வந்து இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள இழுப்பாங்க. இழுத்துட்டு ஃபுல்லா கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நீங்க கேள்வி கேட்பீங்கல்ல, டவுட் எப்படின்னு கேட்பீங்க. ஆர்வம் உள்ளவங்க டவுட் கேட்கும்போது இந்த டவுட்டுக்கு பதில் வாங்கினா மெயின் கிளாஸ் ஒன்று இருக்கு, அதை அட்டன் பண்ணுங்க, அதுல வந்து இதை விட சூப்பரா சொல்லி தருவோம், 20,000 ரூபா தான் வரும் அப்படின்பாங்க. ஃப்ரீ கிளாஸ் சொல்லி கூப்பிட்டு திரும்ப 20,000 அப்படியே பணம் மைண்டடா தான் போவாங்க, அப்படியே மணி மைண்டடா தான் இருப்பாங்க. அதனால தயவு செஞ்சு உணர்ந்துக்கிறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க. ஓகேவா? Okay, thank you sir.